வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாடு நலன் சார்ந்து மாநில சுயாட்சி குறித்து தொடர்ச்சியாக நம்ம ஜீவா டுடேல பேசிட்டு வரோம். எந்த அளவுக்கு நமது வரி பணம் டெல்லிக்கு போகுது, எதுவுமே திரும்பி வராமல் தமிழர்கள் வஞ்சிக்கப்படுறாங்கங்கிறத ஆதாரங்களுடன் பலமுறை நம்ம பேசியிருக்கோம். இது பெரியார் அண்ணா காலத்திலேருந்தே தொடர்ச்சியாக நடக்கிற விஷயந்தான் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். இந்த நிலையில் நேற்று லோக்சபாவில் மீண்டும் இந்த மாநிலத்துக்கான வரி பகிர்வு எந்த அளவுக்கு நிதி வஞ்சிக்கப்படுகிறது அப்படிங்கிறது குறித்து மீண்டும் பேசியிருக்கிறாங்க. திருச்சி சிவா அவர்கள் பல விஷயங்கள் ஆதாரங்களுடன், நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது பைசா, ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் எந்த அளவுக்கு பணம் கொடுத்தாலும் மூணு மடங்கு நான்கு மடங்கு கூட திருப்பி வருது, இது எப்படி ஒரே நாடுங்கிற கான்செப்டாக இருக்கும் அவர் கேட்டிருக்காரு. எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. ஒரே நாடு ஒரே நாடுங்கிறீங்க, ஆனால் உத்தரப்பிரதேசம் மட்டும்தானே உங்களுக்கு நாடாக இருக்குது, ஹிந்தி பேசுகிற பகுதி மட்டும்தானே நாடாக இருக்குது, தமிழ்நாடு தென்னிந்தியாவை வஞ்சிக்கிறீங்களே நீங்கள் அப்படின்னு ஆதாரத்தோடு சொல்கிறார். எதுவும் பொத்தாம் பொதுவான அரசியலுடன் சொல்ல, தரவுகளின் அடிப்படையில் திருச்சி சிவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது என்னங்க இது கூத்தாக இருக்குது? வாங்குகிற பணத்தில் பாதி கூட எங்களுக்கு தராமல் அவங்க கொடுக்குற பணத்தில் மூணு மடங்கு கொடுத்துட்டு நம்மலாம் ஒரே நாடு ஒரே நாடுனா எது ஒரே நாடு? இது எப்படி நீங்கள் இவ்வளோ ஒரே நாடுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வஞ்சனையை, இப்படி ஒரு துரோகத்தை அந்த தமிழ் இனத்திற்கு தமிழ்நாட்டிற்கு நீங்கள் செய்கிறீங்கன்னு கேட்டிருக்கார். ஆராசா அவர்களும் இதே கேள்வியை கோபத்தோடு கேட்டிருக்கிறார். வெள்ள நிவாரண பணி முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் என்னாச்சு, அதுவும் தரல. ஒரு நிவாரண பணிகள் வருவதில்லை, நம்ம கொடுக்குற வரி பணம் தருவதில்லை, ஜிஎஸ்டியில் தர வேண்டிய பணத்தை தருவதில்லை. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிற்கு எதுவுமே தராமல் ஒரு பொருளாதார அடிப்படையில் தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டே இருப்பது தான் டெல்லியான்னு கேட்டிருக்காரு. ஆந்திராவுக்கும் அவங்க சிறப்பு நிதி கூறு வந்து ஒதுக்கலை. இப்படி பல்வேறு விஷயங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பக்கச்சார்பான ஒரு அரசியல் இருக்குது. எல்லா மாநிலங்களையும் எல்லா மொழி பேசுபவர்களையும் உள்ளடக்கிய ஒரு அரசாக இது இல்லை. வெளிப்படையாக இது இஸ்லாமியர்களுக்கான அரசு அல்ல, இஸ்லாமியர்களை நாங்கள் உள்ளடக்கி சிந்திக்க மாட்டோங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்தது குறித்து ஆராசா கேட்டிருக்கிறாரு. அதில் முஸ்லீம்கள் ஏன் சேர்க்கப்படலைன்னு கேட்டிருக்காரு. ஈழத்தமிழர்கள் விஷயம், அங்கே உள்ள அகதிகள், தமிழ் அகதிகள், இந்த விஷயத்தில் உங்களுடைய பாரபட்சமான நடவடிக்கை எந்த அளவுக்கு தமிழர் விரோதமாக இஸ்லாமியர் விரோதமாக இவர்கள் தொடர்ச்சியாக இந்த ஒன்றியம் இந்த டெல்லி செயல்பட்டு வருகிறது அப்படிங்கிறத ஆராசா கேட்டிருக்காரு. குடியுரிமை திருத்த சட்டத்தில் முஸ்லீம்கள் சேர்க்கப்படல, சரி இந்துக்கள்னா அப்போ தமிழர்களும் ஈழத்தமிழர் விஷயத்தில் அவர்களையும் சேர்ப்பதில்லை, அப்போ உங்களுடைய உண்மையான நோக்கம் இந்துக்கள் என்பதும் கிடையாது, தமிழர் விரோதம் முஸ்லீம் விரோதம் இந்த பார்வையிலிருந்து மட்டுமே நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தோலுரித்து காட்டும் விதமாக ஆராசா நேற்று லோக்சபாவில் முழங்கி இருக்கிறார். திருச்சி சிவா நேற்று இதே பிரச்சனையை பேசியிருக்கிறார். நமது நிதியமைச்சர் சட்டமன்றத்தில் இதை பலமுறை தங்கம் தென்னரசு அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார். இதற்கு முன்பு நிதியமைச்சராக இருந்த பிடிஆரும் பேசியிருக்கிறாங்க, இப்படி நிதி தருவதில்லை அப்படின்னு. இது ஏதோ ஒரு திமுகவினுடைய குரலாக பார்க்காதீங்க, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய குரலாக இருக்குது. இதை வந்து இது வந்து ரொம்ப மோசமான விஷயம். அதாவது நாம் ஒரு நாட்டில் இருக்கோம், ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கோம், அந்த நாடு வந்து நமக்கு எதுவுமே தராமல் நம்மிடம் வந்து உறிஞ்சி உறிஞ்சி கொடுப்பதுங்கிறது மன்மோகன் சிங் சொன்னது போல் மிக ஆர்கனைஸ்டு லூட்டிங்காக இருக்குது. ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சூறையாடலாக இருக்குது. நம்மளுடைய உசிலமுடிக்காரன் உழைக்கிறதும், மண்ணச்சநல்லூர்காரன் உழைக்கிறது, தோவாளக்காரன் உழைக்கிறது, திருவாரூர்காரன் உழைக்கிறது, மாயவரத்துக்காரன் உழைக்கிறது, சிதம்பரத்துக்காரன் உழைக்கிறது எல்லாமே உத்தரப்பிரதேசுக்கும் மத்திய பிரதேசுக்கும் ராஜஸ்தானுக்கும் போகிறதும், அவர்கள் டெல்லிக்கு ஒன்றுமே திருப்பி தராமல் டெல்லி அவர்களுக்கு தந்து கொண்டே இருப்பதும், நம்மை போன்ற தமிழ்நாடு உட்பட தென்னிந்திய மாநிலங்கள் டெல்லிக்கு தந்து கொண்டே இருப்பதும், நமக்கு தராமல் இவர்களை வஞ்சித்து கொண்டே இருப்பதும் தொடர்ச்சியாக நடக்குது. நீங்கள் கேட்கலாம், எதுனா பாஜக மட்டுமா இதை செய்யுது, பொதுவாகவே டெல்லி இப்படி தானே இருக்குது, காங்கிரஸ் ஆட்சியும் இப்படி தானே இருந்தது அப்படிங்கிற பொதுவான ஒரு குரல் இருக்குது. இந்த குரலில் நான் உடன்படுகிறேன். ஏன்னா பெரியார் காலத்தில் பாஜகவை பார்த்து கேட்கல, அறிஞர் அண்ணா காலத்தில் பாஜகவை பார்த்து கேட்கல, அப்போ டெல்லியை பார்த்து கேட்டாங்க, அப்போ காங்கிரஸை பார்த்து தான் கேட்டாங்க, எங்களுக்கு தராமல் வஞ்சிக்கிறீங்க, இந்த வரிங்கிற அமைப்பே தப்பாக இருக்குது, இந்த மத்திய அரசுங்கிற கான்செப்டே எங்கள்கிட்ட ரொம்ப தப்பாக நடந்துக்குது, மாநிலங்களை ஒடுக்குவதற்கு தான் நீங்கள் ஸ்ட்ராங் சென்டருங்கிற கான்செப்டை உருவாக்கி வச்சிருக்கீங்கன்னு கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் அதை கேள்வி கேட்டார் அறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும். தந்தை பெரியார் ரொம்ப வீரியமாகவே கேள்வி கேட்டார், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமே தமிழர்களுக்கு எதிராக இருக்குன்னு. ராஜாஜி கூட ஒரு சில சமயங்களில் அது மாதிரியான குரலை ஒலித்தார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. சரி, இந்த நிலையில் இப்போ அவங்க கேட்குறாங்களே, பொதுவாகவே டெல்லி மோசமாக தானே இருக்குது, காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு தந்துச்சா, யார் டெல்லிக்கு வந்தாலும் தென்னிந்தியா வஞ்சிக்கப்படுவது இயல்பு தானே, தமிழர்கள் வஞ்சிக்கப்படுவது இயல்பு தானேங்கிற மாதிரியான ஒரு குரல் வருது. இதற்கு பதில் சொல்லும் விதமாக தான் ஒரு புள்ளி விவரம் வந்து இப்போ வந்திருக்கு. கடந்த மன்மோகன் சிங் ஆட்சி நடந்தது இல்லைங்களா, காங்கிரஸ் தலைமை, இடதுசாரிகள், திமுக எல்லாரும் இருந்ததில். அப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கிறேன், ரயில்வே பட்ஜெட் மட்டும் எப்படி நடந்தது அப்படிங்கிறத தரவுகளுடன் எடுத்துக்கிறோம். இப்போ பாஜக என்ன சொல்கிறாங்க, பத்து ஆண்டுகளாக மத்திய பட்ஜெட்டில் ரயில்வேக்கு மட்டும் ஒரு ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கிறதாக நிதியமைச்சர்கள் Nirmala Sitharaman மேடம் போன்ற இதுவரை இந்த நிதியமைச்சர்கள் பாஜகவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் கோடி ரயில்வே துறைக்கு ஒதுக்கப்பட்டது. சரி, இதில் நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு தென்னக ரயில்வே தான். தென்னக ரயில்வேக்கு நீங்கள் இந்த இருபது லட்சம் கோடி ரூபா நீங்கள் ஒதுக்கியிருக்கீங்களே, இந்த இருபது லட்சம் கோடி ஒதுக்குனதில் தென்னக ரயில்வேக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கு நான் இதை கேள்வியாக இன்னசென்ட்டாக ரொம்ப பாமரத்தனமாக கேட்குறேன், ஒரு தமிழனாக நான் கேட்குறேன், தமிழ்நாட்டுக்காரனாக கேட்குறேன். நீங்கள் அதுக்கு உண்மையிலே நீங்கள் செலவழிச்சதுக்கு பட்ஜெட் இருந்தால் இருபது லட்சம் கோடி ஒதுக்குனதில் எங்கள் தென்னக ரயில்வேக்கு எவ்வளோங்கிறதுக்கான பதில் உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கமெண்டில் போடுங்க. பிஜேபி அரசு ரயில்வே துறை தென்னகத்திற்கு இவ்வளோ செஞ்சுருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம வந்து நம்ம அதை கணக்கில் எடுத்துகிட்டு அது உண்மையான தரவுகளாக தான் நம்ம பாராட்டலாம். ஆனால் மன்மோகன் சிங் கடந்த பத்து ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி கூட்டணி ஆட்சி நடந்ததில் அப்போ ரயில்வே துறைக்கு என்ன செஞ்சுருக்காங்க நான் போடுறேன். அதுவும் இதுவும் எவ்வளோ ஒத்து வருது, என்னென்ன திட்டங்கள் வந்திருக்குங்கிறத நம்ம ஒப்பிட்டு பேசிக்கலாம். ஏன்னா மதுரை எய்ம்ஸுங்கிறதெல்லாம் பிஜேபி கொண்டு வந்தது தானே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே முடிச்சிருவோன்னு இன்றைக்கி கூட சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். இப்போ மன்மோகன் சிங் ஆட்சியில் ரயில்வே துறையில் என்னென்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுக்குங்கிறத நான் படிக்கிறேன், கேளுங்க. ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு யூபிஏ ஒன் அண்டு ரெண்டு ரெண்டு ஆட்சியிலையும் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் வந்தது என்றால், சென்னை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி இரட்டை வழித்தடம் வந்திருக்கு. திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி அகல ரயில் பாதை வந்திருக்கு. திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் அகல ரயில் பாதை வந்திருக்கு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், நாகூர் அகலப்பாதை.
மயிலாடுதுறை திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி மானாமதுரை அகல ரயில் பாதை, மயிலாடுதுறை நீடாம நீடாமங்கலம் மன்னார்குடி புதிய அகல ரயில் பாதை, அப்புறம் தூத்துக்குடி திருச்சி ரயில் பாதை, சேலம் தருமபுரி ஓசூர் புதிய அகல ரயில் பாதைன்னு கிட்டத்தட்ட பதிமூன்று திட்டங்கள் வந்திருக்கிறது. அப்புறம் எந்தெந்த பணி தொடங்குனாங்க, தொடங்க மட்டும் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பழனி திண்டுக்கல் அகல ரயில் பாதை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. திருநெல்வேலி தென்காசி அகல ரயில் பாதை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. சரி, எந்தெந்த புதிய வழித்தடங்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க மன்மோகன் சிங் ஆட்சியில் அந்த பத்தாண்டுகள்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பல்லடம் பழனி ரயில் பாதைக்கு அப்ரூவ், திண்டிவனம் நகரி ரயில் பாதை, அரியலூர் தஞ்சாவூர் ரயில் பாதை, தூத்துக்குடி வாஞ்சி மணியாச்சி ரயில் பாதை, கரூர் நாமக்கல் சேலம் ரயில் பாதை, வண்டலூர்லேருந்து ஆவடிக்கு ரயில் பாதை. அப்புறம் மின்வழி தடம் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா சென்னை திருச்சி மதுரை தூத்துக்குடி மின்வழி தடம், திருச்சி தஞ்சாவூர் மாயவரம் கடலூர் விழுப்புரம் மின் ரயில் பாதை, இப்படின்னு அது போக பல நூறு ரயில்வே மேம்பாலங்கள். இவ்வளவும் அந்த யூபிஏ ஆட்சி ரெண்டு ஆட்சி பத்தாண்டுகளாக நடந்ததில் திமுக உட்பட எல்லா கட்சி இடதுசாரிகள் எல்லாம் இருந்தாங்க. ரெண்டாவது இதில் இடதுசாரிகள் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த கூட்டணி ஆட்சியில் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாம் கேள்வி கேட்பது இந்த ஒன்றிய பாஜக அரசை பார்த்து, மரியாதைக்குரிய Nirmala Sitharaman அவர்களை பார்த்து நம்ம கேட்பது, இந்த பத்து ஆண்டுகளில் இப்படி ஒரு லிஸ்ட்டு உங்களால் தர முடியுமா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் நான் பெருசாக கேட்கல, வேறு ஒன்றுமே கேட்கல. காங்கிரஸ் ஆட்சி இதெல்லாம் பண்ணியிருக்கு. அந்த காங்கிரஸ் ஆட்சி பண்ணதுலேயே இப்போ செல்வ நிறையா நமக்கு வஞ்சனை இருக்குது. கேரளா இந்த சேலத்துலலாம் வந்து ரயில்வே கூட்டம் நிறைய இஷ்யூலாம் இருந்தது, இல்லைன்னு மறுக்க முடியாது. காங்கிரஸ் ஆட்சி இருந்தபோதும் தமிழகம், தமிழர்கள், தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டது, அந்த குரல்கள் எழுப்பப்பட்டிருந்தது. ஆனால் அப்படி தமிழ்நாடு விமர்சித்த காங்கிரஸ் ஆட்சியில் இவ்வளவு திட்டங்கள் வந்திருக்கு. ஆனால் இந்த பத்தாண்டு ஆட்சி காலத்தில் இருபது லட்சம் கோடி ரூபா நீங்கள் ஒதுக்கியிருக்கீங்க, அதில் எங்கள் தென்னக ரயில்வேக்கும் தமிழ்நாட்டுக்கும் நீங்கள் என்னென்ன தந்திருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நான் கேட்குறேன். நான் ரொம்ப தெளிவாக காங்கிரஸ் செஞ்சதையும் சொல்லிட்டேன், நீங்கள் ஒதுக்கின பணத்தையும் சொல்லிட்டேன். ஒதுக்கின பணத்தில் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? பத்து வருஷம் முடிஞ்சிருச்சு. நான் ஒன்றும் மோடி ஆட்சி வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கேட்கல. காங்கிரஸினுடைய பத்து ஆண்டுகளில் செய்தார்கள், உங்களுக்கு பத்து ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு, எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ எங்கள் தமிழ்நாட்டுக்கு தென்னக ரயில்வேக்கு நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கீங்க? நான் கேள்வி கேட்டிருப்பது ரயில்வே பட்ஜெட்டில் மட்டும், ஒவ்வொரு துறையாக எடுத்தால் அது வேறு. இருபது லட்சம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்கீங்களே, அதில் எங்கள் தென்னக ரயில்வேக்கு எவ்வளோ செஞ்சுருக்கீங்க, என்னென்ன திட்டங்கள் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி. உண்மையில் இதுக்கு உன் பதில் இருந்தால் நீங்கள் கமெண்டில் போடுங்க, அது குறித்து நம்ம பரிசீலிக்கலாம். இவ்வளோ செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா செஞ்சதை நம்ம மறுக்க போகிறதில்ல. செஞ்சுருந்தாங்கன்னா அது வரவேற்கத்தக்கது. எப்படி இருந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடைச்சா, ரயில்வே பாதைகள் கிடைச்சா நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அப்படி செஞ்சுருக்கீங்களா? இவ்வளோ பெரிய தென்னக ரயில்வேக்கு, தமிழர்கள் பயன்படுத்துகின்ற, தமிழர்களால் வாழ்வு பெறுகின்ற இந்த தென்னக ரயில்வேக்கு நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்க? கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க, கடந்த கூட்டணி ஆட்சியில்.
அந்த ஆட்சி காலத்தில் இவ்வளோ செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். நீங்கள் என்னென்ன இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க, எவ்வளோ வசதிகள் வந்திருக்கு, எவ்வளோ நீங்கள் ஒதுக்குனதில் தென்னக ரயில்வேக்கு மட்டும் எவ்வளோ ஒதுக்கியிருக்கீங்க, இந்த கேள்வி. ஏன்னா பட்ஜெட் வந்து பொதுவாக இவ்வளோ கோடி ரூபா விவசாயிகளுக்கு, இவ்வளோ கோடி ரூபா ரயில்வேக்கு, இவ்வளோ கோடி ரூபா இப்படின்னு தான் சொல்கிறீங்களே ஒழிய என்ன, எதுக்கு, யாருக்கு, எந்த வேலைக்கு, யாருக்காக, எந்தெந்த மாநிலத்துக்குன்னா நீங்கள் சொல்கிறதே கிடையாது. பொத்தாம் பொதுவாக. அதனால தான் ரயில்வே பட்ஜெட்டை கூட இணைச்சிட்டீங்க, நீங்கள் தனியாக பண்ணுவது கிடையாது. அப்போ என்னுடைய கேள்வி இதுதான், எவ்வளோ ஒதுக்கியிருக்கீங்க, எவ்வளோ ஒதுக்கிருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க, அதில் தமிழ்நாட்டுக்கு தென்னக ரயில்வேக்கு என்ன ஒதுக்கிருக்கீங்க, என்னென்ன பிராட்கேஜ் வந்திருக்கு, என்னென்ன வசதிகள், புது புது திட்டங்கள், என்னென்ன மேம்பாலங்கள் நீங்களாம் திறந்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள ஆசையாக இருக்கிறேன். கடந்த காங்கிரஸ் அரசில் என்னென்ன செஞ்சாங்கன்னு லிஸ்ட்டு கொடுத்தாச்சு. அதை விட கூடுதலாக என்ன செஞ்சுருக்கீங்க, அல்லது குறைஞ்சது அதளவுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க, இல்லை ஒன்றுமே செய்யலையா? நீங்கள் பதில் தெரிஞ்சால் இதுக்கான லிஸ்ட்டை நீங்கள் தரலாம். நீங்கள் அப்படி லிஸ்ட்டு கொடுத்து இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் நம்ம படித்து அதில் என்னென்ன வந்திருக்கு என்னங்கிறது நம்ம பேச வந்து நம்ம தயாராக இருக்கோம். ஏன்னா இது நான் கேட்கல, தமிழ்நாடு கேட்குது, வஞ்சிக்கப்பட்ட தமிழ்நாடு கேட்குது, வரி கொடுக்குற தமிழர்களுடைய கேள்வி என்பதை நீங்கள் நினச்சிக்கணும். இது ஏதோ ஒரு தமிழ்நாட்டிலேருந்து யாரோ ஊடகவியலாளர் கேட்குறாங்க மட்டும் நினைக்காதீங்க. தமிழர்களின் குரல், வரி கொடுத்த தமிழர்களின் குரல், தமிழர்களின் உரிமை குரல். இது எங்களுக்கு என்ன செஞ்சீங்கிறது இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். லிஸ்ட்டு கொடுத்தாச்சு. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.